தவெக தலைவர் விஜய் கலந்து கொள்ளும் முதல் பொது நிகழ்ச்சியே சர்ச்சையாகி இருக்கிறது. என்ன காரணம் பார்க்கலாம் விரிவாக.
சென்னையில் இன்று மாலை நடக்கவுள்ள எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விசிக தலைவர் திருமாவளவனும் தவெக தலைவர் விஜயும் ஒரே மேடையில் பங்கேற்பார்கள் என்பதுதான் சமீப நாட்களாக சமூக வலைதளங்களில் ஹாட் டாபிக்காக இருந்தது. ஆரம்பத்தில் இந்த விழாவில் விஜய் அம்பேத்கர் குறித்த நூலை வெளியிட அதை விசிக தலைவர் திருமாவளவன் பெற்றுக்கொள்வதாக கூறப்பட்டது. பிறகு சில காரணங்களால் இந்த விழாவில் பங்கேற்கப் போவது இல்லை என திருமாவளவன் தரப்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆனால் தவெக முதல் மாநாட்டில் திமுகவை விஜய் கடுமையாக விமர்சித்த நிலையில் திருமாவளவன் நிகழ்வில் பங்கேற்பாரா என கேள்வி எழுந்தது. இதனிடையே ஆட்சியில் பங்கு வேண்டும் என விசிக கோரிக்கை வைத்து வந்த நிலையில் தவெக மாநாட்டில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற விஜயின் அறிவிப்பும் கூட அரசியல் களத்தில் இந்த விழாவின் மூலம் முக்கியமான ட்விஸ்டாக இருக்கும் என எதிர்பார்ப்பை கிளப்பியது. மேலும் இது தமிழ்நாடு அரசியல் களத்தில் விவாத பொருளானது. ஆனால் இந்த விழாவில் திருமாவளவன் கலந்து கொள்ளப் போவதில்லை என்பதை விழா குறித்து வெளியான அழைப்புதல் உறுதிப்படுத்தியது. இதைத் தொடர்ந்து விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் புத்தகத்தை தவெக தலைவர் விஜய் வெளியிட அம்பேத்கரின் பேரனும் தீவிர இடதுசாரி சிந்தனை கொண்ட சமூக செயற்பாட்டாளருமான ஆனந்த் டெல்டும்டேவும் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு உள்ளிட்டோர் பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றுகிறார்கள். இந்த சூழலில்தான் திமுகவின் நெருக்கடியால் தான் அம்பேத்கர் குறித்த நூல் வெளியீட்டு விழாவில் விஜயோடு விசிக தலைவர் திருமாவளவன் கலந்து கொள்ளவில்லை என பரவலாக பேசப்பட்டு வந்தது. அதேபோல திருமாவளவனை திமுகவை பின்னால் இருந்து இயக்குவதாகவும் வெளியான தகவலை விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு முற்றிலுமாக மறுத்துள்ளார். திமுக கொடுத்த நெருக்கடியால் தான் விசிக தலைவர் திருமாவளவன் இந்த நூல் விழாவில் பங்கேற்கவில்லை என உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள். 2001 முதன்முறையாக திமுக கூட்டணியில் கடலூர் மாவட்டம் மங்களூரு தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆன பிறகு 2003 எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தவர்தான் திருமாவளவன். அவர் பதவிதான் வேண்டும் எனில் திமுகவின் பேச்சை கேட்டு எம்எல்ஏ பதவியிலேயே தொடர்ந்து இருக்கலாம். ஆனால் கொள்கையே முக்கியம் என தனது எம்எல்ஏ பதவியையே துறந்தவர்தான் திருமாவளவன் என வன்னியரசு தெரிவித்துள்ளார். அதோடு அம்பேத்கர் குறித்து நூல் வெளியீட்டு விழாவுக்கு வரமாட்டேன் என தலைவர் திருமாவளவன் கூறவில்லை. அம்பேத்கர் குறித்த புரிதல் எதுவுமில்லாமல் அரசமைப்பு சட்டத்தை ஒரு கையிலும் பகவத்கீதையை இன்னொரு கையிலும் வைத்துக் கொண்டு சமரச பாயாசம் கிண்டுகிற ஒருவரோடு மேடையை பகிர்ந்து கொள்ள முடியாது என்றுதான் சொன்னார். ஆனால் நூல் வெளியீட்டாளர்கள் எமது தலைவரை புறக்கணித்துவிட்டு பாயாசம்தான் வேண்டும் என போயிருக்கிறார்கள். அது அவர்கள் விருப்பம். ஆனால் திருமாவளவன் நிகழ்ச்சியை புறக்கணித்து விட்டதாக பொய் பிரச்சாரத்தை ஊக்குவிப்பது தலைவரை அவமதிப்பது மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கரையும் அவமதிப்பதாகும். அரசியலுக்கு வந்த பிறகு விஜய் பங்கேற்கும் முதல் பொது நிகழ்ச்சியே ஒரு கட்சிக்குள் பெரும் புயலை உருவாக்கியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதேபோல இன்று நடக்கவுள்ள இந்த விழாவில் விஜய் என்ன எல்லாம் பேசப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர்கள் ராஜா மற்றும் பிரகாஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.